ஹாய், இப்போ வந்து டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாமை எதிர்பார்த்துட்ருப்ப எதிர் சாரி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு நான் ஈஸியாக ஒரு one mark, two mark, five mark சம்லாம் சொல்லித் தரலான்னு இருக்கேன். அப்படி பார்க்கையில் ஃபஸ்ட் லெசனில் நான் இப்போ உங்களுக்கு ஒன் மார்க், டூ மார்க்கில் வர்றது, ஃபைவ் மார்க், டென் மார்க்கில் வர சம்மில் உள்ளது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஃபஸ்ட் லெசன் நேம் என்ன? முழுமை பெறா பதிவேடுகள்.
இப்போ முழுமை பெறா பதிவேடுகளை நிலையறிக்கை தயாரித்து லாபம் அல்லது நட்டம் கண்டறிதல். இதுக்கு நம்ம ஒரு நாலு Formula பார்க்கலாம், சரியா? ஃபஸ்ட்டு லாப நட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு Formula பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ இறுதி முதலையும் எடுப்பையும் கூட்டுவ. கூட்டி வர ஆன்சரோட கூடுதல் முதலை மைனஸ் பண்ணுவ. மைனஸ் பண்ணி வர ஆன்சருக்கு பேர் நீ என்னன்னு சொல்லணும்னா சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல் அப்படின்னு சொல்லணும். அதிலிருந்து நீ தொடக்க முதலை கழிக்கணும். கழிச்சினா வரது தான் லாபம் இல்லை நட்டம். சரி, ஓகே, நீங்கள் Formula எனக்கு சொல்லிட்டீங்க, நான் எப்படி லாப நட்டம் கண்டுபிடிக்கிறதுன்னு என்கிட்ட கேட்டேன் அப்படின்னா, சரி கட்டப்பட்ட இறுதி முதல் பெரிய மதிப்பாகவும் தொடக்க முதல் சின்ன மதிப்பாகவும் இருந்தால் நம்ம கழிக்கிறப்ப அது லாபம். இதே சரி கட்டப்பட்ட இறுதி முதல் சின்ன மதிப்பாகவும் தொடக்க முதல் பெரிய மதிப்பாகவும் இருந்தால் அது நட்டம். புரியுதா? நெக்ஸ்ட்டு எடுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். எடுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு Formula என்ன? கூடுதல் முதலையும் தொடக்க முதலையும் கூட்டணும். அதிலிருந்து இறுதி முதலை கழிக்கணும். வர ஆன்சரோட லாபத்தை கூட்டணும். அதுதான் நமக்கு என்னது? எடுப்பு. இதை கண்டுபிடிச்சிட்டு நிலையறிக்கைப்படி நீ போடணும். அடுத்தது இறுதி முதல் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இறுதி முதல் கண்டுபிடிக்கிறதுக்கு எடுப்பையும் கூடுதல் முதலையும் தொடக்க முதலையும் கூட்டணும். அதுதான் இறுதி முதல். இதை கண்டுபிடிச்சிட்டு நீ நிலையறிக்கைப்படி போடணும், ஃபைவ் மார்க் சம்லலாம் கேட்டால். அடுத்தது தொடக்க முதல் எப்படி கண்டுபிடிக்கணும்? இறுதி முதலையும் எடுப்பையும் கூட்டணும். கூட்டி வர ஆன்சரோட கூடுதல் முதலை கழிக்கணும். கழித்து வர ஆன்சரோட நட்டத்தை கூட்டணும். அதுதான் தொடக்க முதல். இதெல்லாம் போட்டுட்டு நீ நிலையறிக்கைப்படி போடணும். புரியுதா? Thank you so much.